ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ASK Jhansi சுவேனா மஜஹர். நீங்கள் ஞாபகம் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன், மறந்துருக்க மாட்டீங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் எனக்கு Instagram மூலமாக என்னாச்சு உங்களுக்கு, ஏன் வரல ஏன் வரலன்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். ஆக்சுவலாக நான் இங்கே வராததுக்கு மூணு முக்கியமான காரணம். அதனால் நான் சோஷியல் மீடியாவிலேருந்தே ரொம்ப நாளாக ஒதுங்கியிருந்தேன். நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தேன், என் ஹஸ்பண்டோட ஹெல்த் இஷ்யூ காரணமாக நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இறைவனோட கிருபையால் அவங்க நல்லாவே ரெக்கவர் ஆயிட்டாங்க. பட் ஆனால் நான் இப்போ ரீசெண்டாக ஏன் வரல அப்படின்னாக்கா, எங்கள் பொண்ணுக்கு வந்து குழந்தை பிறந்திருந்தது. ஸோ இந்த டெலிவரினால என்னோட டைம் வந்து ஃபுல்லாக ஆக்குப்பை ஆயிடுச்சு. ஸோ அதனால் ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டேன். சரி, பிரேக் எடுத்ததும் எடுத்துட்டோம், கொஞ்சம் பர்சனல் ஒர்க்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து வர முடியாமல் போயிடுச்சு. எங்கள் பொண்ணுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கேர்ள் பேபி, இப்போ வந்து பாய் பேபி பிறந்திருக்கு. இப்போ டூ மந்த்ஸ் ஆக போகுது. எனக்கு வந்து பேரன் பிறந்திருக்கான். ஒரு சந்தோஷமான விஷயத்த நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், என்னோட ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் சிக்காயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து எனக்கு அக்குபஞ்சர் மூலமாக தான் ரெமெடி கிடச்சிது. ஃபஸ்ட்டு நான் வந்து இந்தியன் மெத்தட் ஆஃப் அக்குபஞ்சர் வந்து படித்து ஒரு டிப்ளமோ வாங்கினேன். அதை வீடியோஸ் எல்லாம் நான் போட்டிருந்தேன். ஆனால் எனக்கு வந்து அதில் மனநிறைவு கிடைக்கல. இன்னும் இன்னும் இன்னும்னு சொல்லி டீப்பாக அதில் போய் கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஒரு கோர்ஸ் வந்து அதில் படித்தேன். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு கோர்ஸாக சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக படித்து நம்ம எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக பண்ணணும், படிச்சிடணும் அப்படின்னு சொல்லி படித்து, அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக என்னென்னா மறுபடியும் வந்து டிசிஎம்னு சொல்லக்கூடிய சைனீஸ் மெத்தட் ஆஃப் அக்குபஞ்சரில் அகெயின் வந்து ஒரு டிப்ளமோ வந்து இப்போ தான் ரீசெண்டாக முடித்தேன். அதில் தான் என்னோட தேடலுக்கு வந்து விடை கிடச்சிது. இந்தியன் மெத்தடில் கிடைக்கல. ஹஸ்பண்ட்க்கு வந்து அதில் ட்ரீட் பண்ணி தான் எனக்கு வந்து அவங்கள வந்து அவங்களோட பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வர முடிஞ்சுது. அவன் வந்து என் பொண்ணுக்கு குழந்தை பிறந்தனா அவளுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இஷ்யூ என்னன்னா, குழந்தை பிறந்து வீட்டுக்கு வந்துட்டோம், சிசேரியன் தான். எட்டு நாள் ஆயிடுச்சு. எட்டு நாள் ஆகியும் கூட அவளுக்கு என்ன ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா, யூரினரி பிளாடரில் வந்து சென்சேஷனே இல்லை. அதாவது பிளாடர் ஃபுல்லாச்சு அப்படின்னா நம்ம வந்து யூரின் போகணும் அப்படிங்கிற ஒரு அர்ஜு வரும் இல்லையா, அந்த அர்ஜு வந்து வரல. அதுக்காக யூரின் லீக்கேஜ் அப்படிலாம் கிடையாது. ஆனால் வந்து அவளுக்கு வந்து அடிவயிறு மட்டும் கனமாகிற மாதிரி இருக்கும். பாத்ரூமில் போய் உட்காந்தா நிறைய யூரின் இருக்கும். ஆனால் வந்து யூரின் போகணுங்கிற அந்த ஃபீலிங் மட்டும் வரல. சரி என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவள் கைனகாலஜிஸ்ட் கிட்ட ஃபோன் போட்டு கேட்கும்போது வாங்க ஸ்கேன் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நான் வந்து நீடில் போடுறேன் கண்ணு உனக்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீடில் போட்டேன். நீடில் போட்டேன்னா அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சு, மம்மி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து எனக்கு சென்சேஷன் வந்துருச்சு, டாக்டர்கிட்ட போகலாமா வேண்டாமா அப்படின்னா. நான் சொன்னேன், இல்லை போய்க்க, ஏன்னா மனசுக்குள்ளார அதுவாக இருக்குமா இதுவாக இருக்குமான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், போகலாம் வா, எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் போனோம் ஹாஸ்பிட்டலுக்கு. அவங்க போயிட்டு ஸ்கேன் பார்த்தாங்க. ஸ்கேன் பார்த்துட்டு அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, எதுவும் ப்ராப்ளம் எதுவும் இல்லை உங்களுக்கு வந்து, ஆனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கா அல்லது வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒருக்கா நீங்கள் பாத்ரூமில் போய் உங்கள் பிளாடரை எம்டி பண்ணிட்டு வந்துடணும். அப்படி எம்டி பண்ணலைன்னா இன்ஃபெக்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ என்னாச்சுன்னா அவளுக்கு ஃபஸ்ட்டு சென்சேஷனே இல்லை. அடுத்த நாள் சென்சேஷன் வரும்போது லைட்டாக வந்து ஒரு மாதிரி சுறு சுருன்னு இருக்கும்ல, அது மாதிரி இருந்தது. அப்போ அதையும் அவங்க அவங்க கிட்ட சொன்னான் சொன்னேன்னா அவங்க வந்து சரி பாரு இன்னைக்கு ஃபுல்லாக பாரு, இல்லைன்னா நான் எனக்கு கால் பண்ணி நான் யூராலஜிஸ்ட்டை கேட்டு மெடிசின் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க அமுச்சு விட்டாங்க.
அப்புறம் வீட்டுக்கு வந்தேன்னா அகெயின் செகண்ட் வந்து நான் நீடில் போட்டேன். நீடில் போடும்போது அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து சென்சேஷன் வந்துருச்சு. அந்த எரிச்சல் கம்ப்ளீட்டாக ரிசால்வ் ஆயிடுச்சு. அவளுக்கு ரொம்ப happy. Twenty five percent first வந்தது, அப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இன்னும் ரெண்டு சிட்டிங்கில் நீ வெளியே வந்துருவேன்னு நினச்சிட்டு அப்புறம் ஒரு நாள் கழிச்சு தேர்ட் சிட்டிங் கொடுத்தேன். ஆனால் ஃபோர்த்து சிட்டிங்க்கு தேவையே படலை. இறைவனோட கிருபையால் கம்ப்ளீட்டாக வந்து அவளுக்கு சரியாயிடுச்சு. ஸோ இப்போ டூ மந்த்ஸ் ஆச்சு பேபிக்கு. இப்போ வரைக்கும் வந்து எந்த இஷ்யூவும் இல்லாமல் போயிட்டுருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு வீட்டில் சர்க்கிளில் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக ட்ரீட் பண்ணி எல்லாருமே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ அது இப்போ வந்து நான் again I'm back to form. நான் வீக்லி ஒரு டூ டைம்ஸாவது வீடியோ வந்து போடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நான் மறந்துடாதீங்க, ASK Jhansi ப்ராடக்ட்ஸையும் மறந்துடாதீங்க. எப்பவும் போல் உங்கள் ஆதரவு, உங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து நான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். ஹார்ட் வாட்டர் ஸ்டெயின் ரிமூவர் நம்மளுடைய இது எல்லா பக்கமும் பிரபலமாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் குட் ரிவ்யூஸ் வந்துட்டு இருக்கு. நான் நிறைய பேர் வந்து நீங்கள் யூடியூப் மில்லியன்ஸ் காசு எடுத்தீங்களே என்னாச்சு என்னாச்சுலாம் கேட்குறாங்க. ஸோ இந்த காரணத்தினால தான் நிறுத்தி வச்சிருந்தேன். நெக்ஸ்ட் மந்த் வந்து நான் லான்ச் பண்ணுவானா இருக்கும். நான் அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், நான் அதையும் கீழே கொடுக்குறேன். மெசேஜ் போட்டு வைங்க. எப்போ கிளாஸ் வந்து மறுபடியும் எடுக்கிறேனோ அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா என் ஹஸ்பண்டும் ரெக்கவர் ஆகிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய இஷ்யூஸ் இருந்தது சின்ன சின்னதாக. ஒருத்தருக்கு வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் டிஸ்கில் வந்து ஒரு செவன் இயர்ஸாக பெயின் இருந்தது. அவங்களுக்கும் வந்து இதில் ரெமெடி கிடச்சிது. அதே போல் urine incontinence issue. So urine போனால் வந்து நமக்கு அடக்க முடியாது, லீக் ஆகும், அந்த மாதிரி பிரச்சனைக்கும் தீர்வு கிடச்சிது. ஒரு காதே கேட்காத ஒரு ஒரு சின்ன பாப்பாவுக்கு வந்து இப்போ வந்து நல்லாவே கேட்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அலபீஷியான்னு சொல்லிட்டு ஒரு பால்ட்னஸ் மாதிரி ஃபீமேல் பால்ட்னஸ் இருந்தவங்களுக்கு கூட இப்போ வந்து அகெயின் முடி வளர ஆரம்பிச்சு ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆயிருக்கு. ஸோ பட் அதெல்லாம் இப்போ சொல்கிறத விட நான் வந்து கண்டிப்பாக இனி ஃபியூச்சரில் வந்து ரீல் மூலமாகவோ அல்லது வீடியோ மூலமாகவோ நாங்கள் ப்ரூஃபோட நான் சொல்கிறேன். ஸோ நான் வந்து என்னோட வாட்ஸ்அப் சேனல் ஒன்று இருக்குது, கீழே வந்துட்டு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த இதெல்லாம் வந்து ரெக்கார்ட்ஸ் எல்லாமே நான் அங்கே போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, நீங்கள் அங்கே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி ஆதரவு கொடுங்க. வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you.